வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்தியா பயணமானார். அவசரமாக ஒன்று கூடிய தமிழ் கட்சிகள் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடல். எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் வலியுறுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி. வலிவடக்கில் காணி சுவீகரிப்பு கஜேந்திரகுமார் எம்பி கேள்வி. தொடர்வது விரிவான செய்திகள். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு பயணமாகியுள்ளார். பிரதமர் இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பது மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் U L one nine one மூலம் புதுடில்லிக்கு புறப்பட்டு சென்றதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை பிரதமர் இந்தியாவில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது பிரதமர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனும் நாட்டின் உயர்மட்ட தலைவர்களுடனும் கலந்துரையாட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் நேற்று ஈடுபட்டிருந்தன. குறித்த தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போட்டியிட்டு வடமாகாணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலுக்கு வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராயா பெருமாள் தலைமை தாங்கியிருந்தார். குறித்த சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அடுத்த வருடமளவில் வடமாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் இது தொடர்பில் கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகின்றது என்பது தொடர்பிலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்தும் தீர்க்கமாக ஆராயப்பட்டிருந்தன. இந்த கூட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் எம் ஏ சுமந்திரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் நேற்று குறித்த சந்திப்புக்கு சமூகம் அளித்திருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் ஜனநாயக பல கட்சி முறைமையை பாதுகாப்பதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரே மேடைக்கு கொண்டு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடாகும் என அந்த கட்சி அறிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு ஐக்கிய தேசிய கட்சி இதனை தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, பல கட்சி முறைமைகளை பாதுகாக்கும் போது அரசியல் கட்சிகளின் தனித்துவம் மற்றும் கொள்கைகளை பாதுகாக்கும் வகையில் செயற்படுவது முக்கியமாகும். இந்த நிலைப்பாட்டுக்கு வருமாறு அனைத்து கட்சிகளையும் நாம் கோருகின்றோம். இதேபோன்று மேற்குறிப்பிட்ட இலக்கை அடைவதற்காக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் உள்ள இடைவெளியை குறித்து ஒற்றுமையுடன் செயற்படுவதற்காகவும் நாம் உறுதி பூண்டுள்ளோம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகளில் நாம் கலந்து கொள்வோம். ஏனைய அரசியல் கட்சிகளுடனும் ஐக்கிய தேசிய கட்சி பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டியுள்ளது. மேலும் எமது இரண்டு கட்சிகளுக்கிடையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு குழுவை நியமிக்கும் யோசனைக்கும் நாம் இணக்கம் தெரிவிக்கிறோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களின் காணி மக்களுக்கே என தெரிவிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்டுப்பாட்டின் கீழ் இலங்கை கடற்படை இல்லையா என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். வலிவடக்கில் கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்கும் செயற்பாடு தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பிய போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் ஜனாதிபதியை விட அதிகாரம் கூடியவர்களாக கடற்படை உள்ளார்களா அல்லது ஜனாதிபதி யாழ்ப்பாண மக்களை ஏமாற்றுவதற்காக வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறாரா என்ற கேள்வி பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும், அதனை எமது அரசாங்கம் செயற்படுத்தும் என வாக்குறுதி அளித்தார். ஆனால் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் மிக குறுகிய ஏக்கர் காணிகளை மட்டும் விடுவித்தமை அவர்களும் கடந்த அரசாங்கங்களைப் போல வாக்குகளை பெறுவதற்காக தமிழ் மக்களை ஏமாற்றிய நாடகமாகவே பார்க்க முடிகின்றது. யுத்தம் நிறைவடைந்து பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில் என்றும் தமது பூர்வீக நிலங்களுக்குள் மக்கள் செல்ல முடியாத அவல நிலையில் இருக்கின்றனர். அண்மையில் ஜனாதிபதி செயலகம் முன்பு வலிவடக்கு மீள்குடியேற்ற அமைப்பினர் மக்களை ஒன்று திரட்டி தமது காணிகளை விடுவிக்குமாறு போராட்டத்தை நடாத்திய நிலையிலும் தற்போது கடற்படை தமது தேவைக்காக தனியார் காணியை அபகரிக்கும் செயற்பாட்டில் களமிறங்கியுள்ளது. இந்த நாட்டின் அதிகாரம் மிக்க முப்படைகளையும் கட்டுப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்ற நிலையில் அவரின் வாக்குறுதிகளை மீறி கடற்படை காணி பிடிப்பில் ஈடுபடுகிறதா என கேள்வி எழுப்பினார். வலிவடக்கு தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு நடவடிக்கை எடுக்காமல் மீண்டும் புதிய கட்டுமானங்களை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் நன்கு சிந்திக்க வேண்டும். பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கம் என்றைக்கும் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வராது என அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்வனவில் ஈடுபடுவதை இடைநிறுத்துவதற்கான இணக்கத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக ரஷ்யா மீது பொருளாதார அழுத்தத்தை அமெரிக்கா செலுத்த முயற்சிப்பதால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த ஒப்புக்கொண்டதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியா தமது கொள்முதல்களை குறுகிய காலத்துக்குள் நிறுத்தும் என்று மோடியிடமிருந்து உறுதிமொழிகளை பெற்றதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் கொள்வனவில் ஈடுபடுகின்றமை ரஷ்யாவுக்கு உக்ரைனுடனான போரை தொடர்வதற்கு வழிவகுத்துள்ளதாக ட்ரம்ப் தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வந்தார். அதனால் அதனை நிறுத்துமாறு இந்தியாவுக்கு அழுத்தம் வழங்கினார். இதனால் அமெரிக்க ஜனாதிபதி தமது வர்த்தக போரில் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை பயன்படுத்திக் கொள்ள முற்பட்டார். எனினும் இந்தியா அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியினை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்தார். இதனால் நீண்ட நாட்களாக அமெரிக்கா இந்தியாவுக்கு இடையிலான ராஜதந்திர உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. காசாவில் பலவீனமாக போர் நிறுத்தம் ஒன்று அமுலில் இருந்த போதும் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்வதோடு போர் நிறுத்தத்துக்கு மத்தியிலும் காசாவில் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. காசாவுக்கு உதவி வாகனங்கள் செல்ல ஆரம்பித்திருப்பதோடு ஹமாஸின் பிடியில் இருக்கும் உயிரிழந்த பணைய கைதிகள் தொடர்பான சர்ச்சைகள் எழுந்தபோது காசாவில் எகிப்துடனான எல்லைக்கடவையை திறப்பதற்கான ஏற்பாடுகளை இஸ்ரேல் ஆரம்பித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளின் சடலங்களை மிகவும் மந்தமாக விடுவித்து வருவதாக குற்றம் சாட்டும் இஸ்ரேல் ரஃபா எல்லையை கடவையை தொடர்ந்து மூடி வைப்பது மற்றும் காசாவுக்கான உதவி விநியோகங்களை குறைப்பது குறித்து எச்சரித்து வருகின்றது. காசாவில் இரண்டு ஆண்டு போருக்கு பின்னர் கடந்த வாரம் அமுலுக்கு வந்த போர் நிறுத்தத்தை தொடர்ந்து அங்கிருந்து அனைத்து உயிருடன் இருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்கப்பட்டதோடு அதற்கு பகரமாக இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து பலஸ்தீன கைதிகள் மற்றும் தடுத்து வைக்கப்பட்டவர்கள் என நூற்றுக்கணக்கான பலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுவித்தது. இந்த நிலையில் மரணித்த பணைய கைதிகளின் உடல்களை ஹமாஸ் போராளிகள் படிப்படியாகவே விடுவித்து வருகின்றனர். இதன்படி கடந்த திங்கட்கிழமை நான்கு சடலங்களை விடுவித்த ஹமாஸ் மேலும் நான்கு சடலங்களை செவ்வாய்க்கிழமை மாலை விடுவித்தது. எனினும் அதில் ஒரு உடல் பணைய கைதியுடையது அல்ல என்று இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. சடலங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டிருக்கும் குழப்பம் போர் நிறுத்த உடன்படிக்கையிலேயே சிக்கலை ஏற்படுத்துவதாக மாறியுள்ளது. போர் நிறுத்தத்தின் முக்கிய விடயங்கள் தொடர்பில் இன்னும் தீர்வு காணப்படாத சூழலிலேயே இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்தத்தில் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை களைவது மற்றும் அதிகாரத்தை கைவிடுவது போன்ற முன்மொழிவுகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியுள்ளது. எனினும் ஆயுதத்தை கைவிடுவதை ஹமாஸ் தொடர்ந்து நிராகரித்து வருகின்றது. காசாவில் போட்டி ஆயுத குழுக்களுக்கு எதிரான சுற்றி வளைப்புகளை நடத்தி வரும் ஹமாஸ் போராளிகள் அங்கு தனது அதிகாரத்தை பலப்படுத்தி வருகின்றனர். காசா போர் நிறுத்தத்தின் நீண்டகால திட்டங்களில் காசாவை நிர்வகிப்பது தொடர்பான அம்சமும் உள்ளடங்குகின்றது. இதன்போது காசா நிர்வாகத்தை சர்வதேச அமைப்பு ஒன்று ஏற்பது மற்றும் பலஸ்தீன நாடு ஒன்றை உருவாக்குவதற்கு வழிவகுப்பது போன்ற விடயங்களும் இதில் அடங்கும். காசாவில் இன்னும் இருபத்தி ஒரு பணைய கைதிகளின் உடல் இருப்பதோடு அவற்றில் சில இன்னும் மீட்கப்படாத நிலையில் உள்ளன. காசாவில் ஏற்பட்டிருக்கும் அழிவுகள் இந்த உடல்களை மீட்பதில் பெரும் சவாலை உருவாக்கியுள்ளது. இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி இஸ்ரேல் முன்னூற்று அறுபது பலஸ்தீனர்களின் உடல்களை திரும்பி அளிக்க வேண்டும். இதனால் முதல் கட்டமாக நாற்பத்தி ஐந்து சடலங்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை கையளிக்கப்பட்டன. அந்த உடல்கள் அடையாளம் காணப்பட்டதாக பலஸ்தீன சுகாதார நிர்வாகம் தெரிவித்துள்ளது.